வந்தாச்சு வந்தாச்சு, திரும்ப வந்தாச்சு நாங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பூஜை சாமான் க்ளீனிங், பூஜா சங்கடா சதுர்த்தி ஸ்பெஷல் தான்.
டக்குன்னு ஒரு அழுத்தி
சங்கடா சதுர்த்தி தேர்ஸ்டே, ஸோ வெனஸ்டேவே வந்து பூஜை சாமான் தேய்ச்சிடலான்னு உக்காந்துட்டேன்.
இவ்வளோ ஐட்டம்.
பாருங்கள், நான் உட்காந்த நேரம் மழை, செம மழை. சரி வெளியில் தேய்க்கலாமே அப்படின்னு மழை தண்ணி பிடிச்சி வச்சுருந்தேன். மழை இல்லாமல் தான் இருந்தது. நான் வந்தோடனே மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. சரி உட்காந்ததுக்கப்புறம் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி அங்கேயே ஒரு கொடையை வச்சு உக்காந்துட்டேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணாலே ஒரு 1.5 ஹவர்ஸ் ஆகும் எனக்கு இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கு உள்ளார. ஃபஸ்ட்டு நம்ம செலிப்ரிட்டி காமாட்சி அம்மன் விளக்கு தேய்ச்சிட்டு அடுத்து நம்ம விநாயகர் தான். விநாயகர் க்ளீன் பண்ணிட்டேன். இது ஒரு குட்டி நெய் சொம்பு. இதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் ஸ்லோவாக அப்படியே ஒன்று ஒன்றா கழுவிட்டு வர வேண்டியதான். நான் எப்பயுமே வந்து மழை தண்ணியில் தான் கழுவுவேன். இல்லைன்ற பட்சத்தில் தான் சாதா தண்ணியில் கழுவுவேன். இப்போ எனக்கு மழை தண்ணி கிடச்சதுனால மழை தண்ணியில் தேய்ச்சிருக்கேன். மழை தண்ணியில் தேய்க்கும் போது பாருங்கள் எவ்வளோ பிரகாசமாக இருக்குன்னு. சீக்கிரம் சுவாமி சிலை கருக்கவும் செய்யாது, ரொம்ப நாள் வந்து பிரகாசமாகவும் இருக்கும். இது எனக்கு என் பாட்டி சொல்லி கொடுத்தது. அதையே தான் நான் என் வீட்லேயும் ஃபாலோ பண்ணேன், இப்போ இங்கேயும் ஃபாலோ பண்ணுறேன். கிடைக்கலன்றப்போ ஒன்றும் பண்ண முடியாது, சாதா தண்ணியில் தான் கழுவுவேன். இப்போ மழை கொஞ்சம் பேஞ்சிட்ருக்குன்றதுனால வெளியிலேயே வச்சு பிடிச்சேன். சரி வெளியிலேயே உட்காந்து தேய்க்கலாமே இடம் இருக்கேன்னு சொல்லி உட்காந்து தேய்க்க ஆரம்பிச்சது தான் மழை வந்துடுச்சு. மழையும் பொருட்படுத்தாமல் தேய்க்கலான்னு தேய்க்க ஆரம்பித்தேன். ஸ்லோ மோஷனில் காட்டினேன், இப்போ உங்களுக்கு காட்டி முடிக்க முடியாது, அதுக்கு தான் ஸ்பீட் மோஷனில் காட்டிகிட்ருக்கேன். ஸ்பீட் மோஷனில் காட்டும் போது ரொம்ப நேரம் டேக் போகுது. தேய்க்க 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 எடுக்க எடுக்க வருன்ற மாதிரி வந்துட்டுருக்கு. இருந்தாலும் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நான் இஷ்டப்பட்டு செய்கிற ஒரு வேலை. செஞ்சு முடித்தோடனே பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ நேரம் செஞ்ச வேலைக்கு சூப்பராக இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். நீங்கள் நார்மலாக எவ்வளோ நேரம் பூஜை சாமான் தேய்ப்பீங்க, உங்களுக்கு எந்தளவுக்கு ஆர்வன்றதை எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். எனக்கு பொதுவாகவே பூஜை சாமானம் ரொம்ப பிடிக்கும், பித்தளை பாத்திரம்னா ரொம்ப பிடிக்கும். என்ன தான் அம்மா கல்யாணத்தப்போ நிறையா வாங்கி கொடுத்துருந்தாலும் நான் பார்க்கும்போதெல்லாம் வாங்குவேன். நான் வாங்குறது இல்லாமல் சித்தி பாட்டி அவங்கெல்லாம் எனக்கு எது என்கிட்ட இல்லையோ சொன்னேன்னா உடனே வாங்கி கொடுத்துருவாங்க. அது மாதிரி நிறைய கலெக்ஷன் சேர்த்துக்கிட்டே இருப்பேன். இப்போ இந்த பர்த்டே கூட என் சித்தி வந்து ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, பூஜை ஐட்டம்ஸு. அதையும் நான் இந்த வீடியோவோட அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி ஐட்டம்ஸில் வந்து இன்ட்ரெஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது, நீங்கள் எதெல்லாம் லைக் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். பப்பு நான் வரும்போது தூங்கிட்டு இருந்தாங்க, இப்போ அவங்களுமே ஏஞ்சி வந்துட்டாங்க. அவ்வளோ நேரம் நான் எங்கேயோ உட்காந்து தேய்ச்சிட்ருக்கேன். ஓரளவுக்கு முடிக்கிற அளவுக்கு வந்துட்டேன். சரி அவங்களும் எதுவும் டிஸ்டர்ப்லாம் பண்ணல, சமத்தா வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தோன்னே எப்படி தோணுச்சுன்னு தெரில, வேலை செஞ்சிட்ருக்கிறோன்னே அவங்களே கிட்ட வந்து கொஞ்சிட்டுலாம் போனாங்க. டிஸ்டர்பும் பண்ணல. அதே நேரம் ஒரு
ரொம்ப இருக்குமா இது நல்லா ரொம்ப கலிக்குமா. இன்னைக்கு சாமி கும்பிட போறோம். ஆம்ல ஆம்ல
பொதுவாக நம்ம வேலை செய்யும்போது நம்மளை யாராவது உற்சாகப்படுத்துகிற மாதிரி பாராட்டினாங்க, நம்ம செஞ்ச செயல் நல்லா இருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா மனசு ரொம்ப சந்தோஷம் அடையும். அதுவும் நம்ம பெத்த பிள்ளையே சொல்லும்போது இன்னும் ரொம்ப ஸ்பெஷல் சந்தோஷம் கிடைக்கும். அது மாதிரி ஹர்ஷிதா பார்த்தோன்னே அவளுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரில, ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னால் உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்போ ஒரு வழியாக எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்தாச்சு. அடுத்த வேலை ஒரு காட்டன் துணி எடுத்து துடைக்க வேண்டியது தான். பார்த்தீங்களா எவ்வளோ பிரகாசமாக இருக்குன்னுட்டு. இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி வச்சிங்கன்னா இன்னும் ஷைனிங்காகவும் இருக்கும், சீக்கிரம் வந்து டல்லாகாது சாமி சிலைலாம். எந்த சிலையுமே செப்பாக இருந்தாலும் பித்தளையாக இருந்தாலும் நான் கையோடு என்ன கஷ்டமாக இருந்தாலும் உட்காந்து தொடச்சிருவேன். அடுத்து பொட்டு வச்சு சாமி ரூமில் வச்சா ரெடி ஆகிடுச்சி நம்ம பூஜை ரூம். வியாழக்கிழமை காலையில் கோலம் போட்டு ரெடி பண்ணியாச்சு வாசலை. இதுதான் இன்றைக்கி நான் வாசலில் போட்ட கோலம். கோலத்தை பார்த்த உடனே ஒரு சந்தோஷம் வரும். அடுத்து சமையல் வேலை தான். இன்றைக்கி பிரசாதமாக நான் சக்கரை பொங்கல் செய்யலான்னு சக்கரை பொங்கல் செஞ்சிட்ருந்தேன். காலையில் டிஃபன் எல்லாருக்கும் இட்லி. இப்போ சக்கரை பொங்கல் வச்சு படைச்சிடலான்னு சொல்லிட்டு சக்கரை பொங்கல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்பயுமே நான் வந்து அம்மா சொல்லி கொடுத்தது பொங்கல் தனியாக வச்சுட்டு வெல்லம் பாகு வச்சுட்டு தான் கிண்டுவோம். இப்போ பொங்கல் வந்து ஆல்ரெடி குக்கரில் வேக வச்சுட்டேன். இப்போ வெள்ளை பாகு வச்சுட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணும்போது மிங்கிள் ஆகிறதுக்கு சீக்கிரம் மிங்கிள் ஆகாது. கொஞ்ச நேரம் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தோன்னா நல்லா கலந்து வந்துடும். அப்புறம் ஏலக்காய் போட்டுட்டு நெய் நல்லா கொஞ்சம் நிறையா விட்டு திராட்சை தாளித்து போட்டாச்சு. இப்போ நம்ம பொங்கல் ரெடி. சின்ன வயசில் நான் சின்ன வயசாக இருக்கும்போது அம்மா செய்கிறத வேடிக்கை பார்த்துட்ருப்போம். எப்போ செய்வாங்க, எப்போ நமக்கு சாப்பிட கொடுப்பாங்கன்னு பார்த்துட்ருப்போம். இப்போ நம்ம பெரிய ஆளாகி நம்ம செய்கிற இடத்துக்கு வந்துட்டோம். நமக்கு ஒரு குட்டி வந்து அம்மா எப்போ தருவாங்கன்னு எதிர்பார்க்குற இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. பொங்கல் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சி. இப்போது வந்து சாமிக்கு வச்சிட வேண்டியதான். அடுத்து பூஜை வேலை தான். பாதி வேலை நேற்றே முடிச்சதுனால இன்றைக்கி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பூ வைக்கிறது அந்த மாதிரி வேலை மட்டும்தான். அடுத்து பூஜை ஒர்க் தான். பொட்டு வச்சு எல்லோரையும் எங்கெங்கே வைக்கணுமோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சிட்டேன். இப்போது விளக்கில் எண்ணெய் நேற்றே போட்டாச்சு, திரியும் வச்சாச்சு. இப்போது சாமிக்கு வைக்க வேண்டிய எல்லா விஷயத்தையும் வைக்க வேண்டியதான். வெத்தலை பாக்கு, பழம், பூவு, இப்போ எல்லாமே காலையில் வைக்க வேண்டிய விஷயத்தெல்லாம் இப்போ வைக்க ஆரம்பிச்சிக்கலாம். இன்றைக்கி நான் சாமிக்கு வாங்கியிருக்க பூ நெல் சாமந்தி, பன்னீர் ரோஸ், நல்லா வாசனை தரக்கூடிய பன்னீர் ரோஸு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. அந்த பூ தான் இன்றைக்கி சாமிக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ நான் இருக்க வீட்டில் வந்துட்டு மரமல்லி, பவளமல்லின்னு சொல்கிறாங்க. அந்த பூவோட பேர் எனக்கு கரெக்டாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அது சாமிக்கு வைக்கலான்னு சொல்லிட்டு அந்த பூவும் எப்பயுமே காலையில் நான் வைப்பேன். இன்றைக்கி வந்து விநாயகருக்கு அந்த பூ வச்சாச்சு. அதே மாதிரி நான் இருக்க இடத்துல எருக்கம் பூவும் கிடைக்கும். ஸோ விநாயகருக்கு வெள்ளை இருக்க ரொம்ப உகந்ததுன்றதுனால நிறையா வைக்கலனாலும் ஒரு பீஸாவது கொண்டு வந்து வைப்பேன்.
இப்போது சித்தி வாங்கி கொடுத்த ஐட்டம்ஸ் இதெல்லாம் தான் எனக்கு இப்போ சித்தி வாங்கி கொடுத்துருக்காங்க. என்னோடய பர்த்டே ஸ்பெஷலாக அவங்க வாங்கி கொடுத்த திங்ஸ் இதெல்லாம் தான். சென்னை டு ஆந்திரா வந்துட்டாங்க இவங்க எல்லாருமே. என்னென்ன வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா, செப்பு கிண்ணம், செப்பு சொம்பு, ஒரு குட்டி பித்தளை சொம்பு, கொழுக்கட்டை அச்சு, சோமாஸ் அச்சு, நெய் ஸ்பூனு, இதெல்லாம் தான் அவங்க இந்த வாட்டி வாங்கி கொடுத்த ஐட்டம்ஸு. அடுத்து வாஸ்துக்கு பூ போட வேண்டியது தான். எனக்கு வாஸ்தில் பூ போடுறதுனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி பட்டுக்குட்டி அவங்களே போட போகிறேன், நான் தான் போடுவேன்ட்டு ஆல்ரெடி 2 ரோஸ் போட்டு விட்டாங்க. நான் தான் போடுவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அம்மா நான் போடுறேன் நான் போடுறேன்னு சொல்லிட்டு அடுத்து பூ போட்டாச்சு. வாஸ்தில் போட்டு முடித்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கம்மன் வாங்க செய்யலாம். வாங்க பூச்சி சமமான சொல்லுங்க. வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, பூச்சி சம பாருங்க. ஏழுங்க இங்க வாங்க புல்லா, வாங்க மிளகா பண்ணலாம். வைக்கிறா சாமியா வாழைப்பழம்.
எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. விளக்கும் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றியாச்சு. எல்லாமே முழுமை எப்போ போகிறோன்னா நம்ம விளக்கு ஏற்றுறப்ப தான். பிரசாதம் வச்சு சாமி கும்பிட வேண்டியதான். இதுதான் காலையில் என்னோடய சங்கடா சதுர்த்தி பூஜை.